அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இந்த கிறிஸ்மஸ் மாதத்திலே கூட இயேசுவானவர் உங்களோடு கூட பகிரும்படியாக கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், கிறிஸ்து கடமை, கிறிஸ்மஸ் கடமை. கிறிஸ்து கடமைனா கிறிஸ்தவர்களாகிய நமக்கு கொடுக்கப்பட்ட கடமை. அதன் மூலமாக இயேசப்பா அந்த உலகத்திற்கு அவருடைய பிறப்பின் மூலமாக வந்து அவர் செய்கின்ற கடமையாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்குரிய காரியம் என்ன அப்படின்னு சொன்ன அந்த கிறிஸ்மஸ் மாதத்திலே கூட கிறிஸ்து கடமை என்பது ஏசப்பா நம்மை இந்த உலகத்திலே படைத்து விட்டார். அவருக்காக நம்ம என்ன செய்ய வேண்டும், நம்முடைய கடமை என்ன? ஏசப்பா இந்த உலகத்திலே என்ன பண்ணிட்டாரு, பிறந்துட்டாரு. அவருடைய வேலையை அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று நமக்கு அறிந்த உண்மை. இந்த கிறிஸ்துவ கடமை என்பது ஏசப்பா வந்து இந்த உலகத்திலே ஒரே ஒரு பிறப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பிறப்பிலே கூட நம்ம என்ன செய்ய வேணும் ஏசப்பாவுக்கு அப்படின்றது தான் நமக்கு ஒரு சிந்தனைக்கான ஒரு காரியமாக இருக்கிறது. ஏசப்பா வந்து இந்த உலகத்தில் பிறந்த நோக்கம் என்னன்னா, நம்மளுடைய பாவங்களை சுமந்து நம்முடைய பாவங்களை பரிசுத்தமாக்கி நம்மளை என்ன பண்றாரு, விடுதலை பண்ணி நம்ம இந்த உலகத்திலே வாழ வைக்கின்ற தேவனாக இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் ஏன் இந்த உலகத்திலே மனிதனாக பிறக்க வேண்டும்? அதாவது நம்முடைய கடமை என்ன என்ற ஏசப்பாவுக்கு தெரியும். அவர் தான் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த உலகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், இந்த பிறப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார், நமக்கு ஒரு கடமையும் கொடுத்திருக்கிறார். அவர் நம்முடைய மனித சாயலிலே அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த உலகத்திலே பிறந்து நம்மை போலவே இந்த மக்கள் இருக்க வேண்டும் என்பது அவருடைய கருத்தாகவே இருந்திருக்கின்றன. அதுதான் அவருடைய கடமையாக இருக்கின்றது. அதுதான் அவர் முன்பாக வந்து என்ன பண்ணிட்டார், இந்த உலக மக்களுக்கு அவர் வந்து எல்லா காரியங்களையும் மக்களுக்கு நல்ல வழியாகவே புகட்டி இருக்கிறார். அப்படிப்பட்ட நாம், அவர் நாமத்தை ஏற்றுக்கொண்ட நாம், இந்த கிறிஸ்துமஸ் மாதத்திலே கூட இந்த கிறிஸ்துவின் பிறப்பை எப்படியாக சொல்ல வேண்டும், மகிழ்ச்சியாக, ஆர்ப்பரிப்பாக, அன்பாக ஒருவரை ஒருவர் ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கிறிஸ்துமஸ் பிறப்பு வந்திருக்கிறது. இதுதான் வந்து கிறிஸ்துவ கடமை, கிறிஸ்துமஸ் கடமை. நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.